இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, எங்களுக்காக சிலுவையில் மரித்து உம்முடைய உயிரை தியாகம் செய்து நீர் எங்களை மீட்டெடுத்திருக்கின்றீர். உமது அன்பு செயலுக்காகவும் நீர் எங்களை மீட்டெடுத்த உமது மேலான கிருபைக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் துன்புறுத்தப்படுவார் என்று கூறுகிறது. இவ்வாறு வாசிக்கின்றோம். அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடியையும் ஒப்படைத்தேன் என்றும், இயேசு எவ்வாறு இந்த உலகத்தில் துன்பப்படுவார் என்பதை பற்றி முன்குறித்து காட்டுகின்றது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், நம்பிக்கை செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாய் இருக்கும் என்றும், நாம் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்பதை நம்முடைய செயல் வழியாக வெளிப்படுத்த வேண்டும் என்று விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், மானிட மகன் பலவாறு துன்பப்பட வேண்டும் என்றும், துன்பப்பட்டு வாழ்க்கையிலே மக்களுக்காக தன் உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகின்றார். பேதுரு தடையாக இருந்தவுடனே ஆண்டவர் அவரை கடிந்து கொள்கின்றார். மேலும் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்தொடரட்டும் என்றும், தன் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் இழந்து விடுவார்கள் என்றும், நற்செய்தியின் பொருட்டு தம் உயிரை கொடுப்போர் என்றும் வாழ்வார் என்றும் காத்து கொள்வோர் என்றும் கூறுகின்றார். ஆண்டவர் இயேசுவின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் நம்மையே ஒப்புக் கொடுப்போம், நம் குடும்பத்தை ஒப்புக் கொடுப்போம், நம் வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். இறைவன் நமக்கு தேவையான அருள் உதவிகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து வழிநடத்தும்படியாக ஜெபிப்போம். நம்முடைய ஆண்டவரை நோக்கி தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.